இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃப்ளேவர்ஃபுல் சிக்கன் க்ரீன் சிக்கன் தான் செய்யலான் இருக்கேன். சிக்கனுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சதும் கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா எண்ணெயிலே வதக்கணும். சிக்கனை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க க்ரீன் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், முந்திரி இது நாளையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்குறேன். சிக்கன் நல்லா வெந்ததும் ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்க்குறேன். அவ்வளோதான், சிம்பிள் மசாலா தான் இதுக்கு. ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும் சிக்கனு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.